அதிமுகவின் இரு அணிகளும் இணையும் நிலையில் முதல்வர் பதவியை O.Paneerselvam த்திற்கு விட்டுத்தர எடப்பாடி அணி முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளராக edappadi palanisamy நியமிக்கப்படுவார் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிமுகவின் இரு அணிகளும் இணைய முடிவெடுத்து தனியாக குழுக்களை அமைத்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராகி வருகின்றனர். இந்நிலையில் எடப்பாடி முதல்வர் பதவியை விட்டுத்தர முடியாது என்று கூறியதாகவும் ஓபிஎஸ் அணியினர் முதல்வர் பதவி O.Paneerselvam த்திற்கு தான் வழங்க வேண்டும் என்று அடம் பிடித்ததாகவும் கூறப்படுகிறது. பின்னர் ஓபிஎஸ் அதிமுக பொதுச் செயலாளராகவும் எடப்பாடியே முதல்வராகவும் நீடிப்பார் எனவும் கூறப்பட்டது. இரு அணிகளும் குழுக்கள் அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் டெல்லி பாஜக மேலிடம் என்ன உத்தரவிடுகிறதோ அதை தான் நிறைவேற்றப் போகின்றன. தற்போதைய சூழ்நிலையில் edappadi palanisamy முதல்வர் பதவியிலிருந்து விலகப் போவதாகவும் புதிய முதல்வராக O.Paneerselvam பதவியேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் சசிகலா வசம் உள்ள பொதுச் செயலாளர் பதவி எடப்பாடி பழனிசாமிக்கு போகிறதாம். மேலும் அமைச்சரவையில் இருந்து சர்ச்சைக்குரிய விஜயபாஸ்கர் நீக்கப்பட்டு மா பாண்டியராஜன் அல்லது செந்தில் பாலாஜி ஆகியோரில் ஒருவர் சேர்க்கப்பட உள்ளனர். இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் திங்களன்று வெளியாகக்கூடும் என கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.